Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சினிமா ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
PUSHPA 2, Pushpa 1 வந்து எப்படி ஹிட் ஆச்சுன்னா, அந்த சமந்தாவுடைய பாடல் ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா மாமா அப்படின்னு அதை கண்ணாமண்ணான்னு பேசினானுங்க. அப்புறம் விமர்சனமாச்சு, அப்புறம் எல்லாரும் ரசிச்சாங்க. ஆனால் எப்படியோ பாட்டு பயங்கர ஹிட்டு, தெலுங்குலேயும் ஹிட்டு, தமிழ்லையும் ஹிட்டு. நம்ம தமிழ் ஆட்கள் தெலுங்கு பாட்டை ரீல்ஸ் போட்டுலாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அந்த ஒரு பாட்டுக்கு சமந்தா வர்றாங்க அப்படின்னு ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்தது. ஏன்னா காரணம், அந்த படத்துல பிரபல காமெடி நடிகர் வந்து வில்லனா நடிச்சிருந்தாரு. அவர் நிறைய வித்தியாசங்களை பண்ணியிருந்தாங்க, வித்தியாசமா நடிச்சாரு. அந்த தோலை தூக்கிட்டு பாட்டு எல்லாமே சாமி அப்படின்னு எல்லாமே ஹிட்டு. இப்போ இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகு PUSHPA 2 வந்திருக்கு. பயங்கரமா தேட்டர் ரைட்டு, பேன் இண்டியா, 3 மணி நேரம் படம், பயங்கரமா அந்த படத்தை பற்றிய வேறு விதமான கருத்துக்கள் வருது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, புஷ்பா வந்து நீங்க போனது வந்து அது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு கதைனால அது நமக்கு ஓரளவுக்கு ஒரு கனெக்ட் ஆச்சு. ரெண்டாவது, அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது, இவ்வளோ பில்டப் இருக்காது. படம் வந்துச்சு, படம் நல்லா இருந்துச்சு, பாட்டு பெருசா போய் சேர்ந்துச்சு, அதனால படம் ஓடிச்சு, படமும் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இந்த Pushpa 2க்கு அந்த ஹைப்பை வச்சு பயன்படுத்திக்கிட்டு இது வந்து ஒரு பேன் இண்டியா பண்ணணும், மூவியா பண்ணணும், இன்டர்நேஷனல் மூவியா பண்ணணும், 1000 கோடி அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இந்த படத்தை வர்றப்பே அந்த ஒரு பெரிய ப்ராஜெக்டாக கொண்டு வராங்க. இப்போ அல்லு அரவிந்துக்கு ஒரு பெரிய சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு. படத்தினுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் பெரிய காஸ்ட்ல இருந்தது. ரொம்ப நாள் ப்ரொடக்ஷன்ல இருந்து இப்போ படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நேற்று வந்து ஆந்திராவிலையும் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் ரிலீஸ் ஆயிருக்கு. அது தெலுங்குல, இன்னைக்கு தமிழ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. வரக்கூடிய விமர்சனங்கள் வந்து ஓகே, சுமாரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நான் லென்த்தியா இருக்கு படம், 3 மணி நேரம், 3 மணி நேரம் படம் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு ஒரு சலிப்பு தட்டுது அப்படிங்கிற ஒரு தகவல் படம் பார்த்துட்டு வர்றவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுல சொல்லக்கூடிய கூடுதல் விஷயம் என்னன்னா, ஆந்திராவில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஆந்திரா கர்நாடகாவில் வந்து டிக்கெட் ரேட்டு 499 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3000 ரூபா வரைக்கும் டிக்கெட் வித்துருக்காங்க. இது அரசாங்கம் அந்த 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 மாநில அரசாங்கம்லாம் தேட்டரை கண்ட்ரோல் பண்ற முடியாத சட்டங்கள் இந்த மாநிலங்கள்ல இருக்கிறதுனால 499 ரூபா, 800 ரூபா, 999 ரூபா, 1400 ரூபா, அதிகபட்சமா மும்பையில் ஒரு தேட்டர்ல 3000 ரூபா, 2500 ரூபா சம்திங் வச்சிருக்காங்க. இந்த டிக்கெட் ரேட்டுகளை போட்டு அவங்க அந்த 1000 கோடி அப்படிங்கிற ஒரு ஒரு மாயாஜால வித்தையை காட்டுறாங்க. நீங்க ஆர்டிஸ்டை தவிர்த்து விட்டு ஒரு படம் நீங்க ப்ரொடக்ஷன் பண்றீங்க அப்படின்னா ஒரு 60 நாள் 65 நாள் ஒரு நல்ல படம் பண்ணணும்னா 5 கோடி ரூபாய்க்கு பண்ணலாம். ஆர்டிஸ்ட் டெக்னீஷியனை தவிர்த்துட்டு ஒரு நல்ல படம் பண்றீங்கன்னா 5 கோடி ரூபாய்க்கு பண்ணலாம். நீங்க தேட்டரை வந்து டிக்கெட்டும் ஒரு அளவு கம்மியான ரேட்ல, நீங்க வந்து சம்பளம் 250 கோடி, ப்ரொடக்ஷன் காஸ்ட் 200 கோடி, நான் வந்து 300 நாள் படம் எடுப்பேன், நான் டிக்கெட்டை வந்து எனக்கு 2000 ரூபா கொடு அப்படின்னு வந்து நிற்கிறது. அப்போ வந்து ஒரு படைப்பை, ஒரு கலையை எவ்வளோ காஸ்ட்லி ஆக்கி வச்சிருக்காங்க. இதில் பெரும்பாலும் இதை வந்து அனுபவிக்கிறது யாருன்னா நடிகர்கள் தான்.
ஒருத்தர் படம் போடுறாரு, அவருக்கு ஒரு பெரிய லெவலில் லாபம் கிடைக்குது ஓடிச்சுன்னா. ஆனால் இந்த லக்ஸுரியா பெருசாக அதில் அனுபவிக்கக்கூடிய யாருன்னா பார்த்தீங்கன்னா நடிகர்கள் தான். நடிகர்களுடைய சம்பளம் இன்னைக்கு இந்தியாவில் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய சம்பளம். தெலுங்கு ஹிந்தியில வந்து மிகப்பெரிய 500 கோடி, 400 கோடி, 1000 கோடி அளவுக்கு சம்பளம் வாங்கக்கூடிய இருக்கு. அந்த இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு யார் தலையில வைக்கிறா அப்படின்னா சாமானியன் தலையில தான் வைக்கிறாங்க. இந்த தியேட்டர்ல போய் படம் பார்க்குறோம் யார் அப்படின்னா ஒரு ஒரு சாமானியன் தான் படம் பார்ப்பான். High class audience, elite peoples யாரும் தேட்டருக்கு போக மாட்டாங்க. அவங்க ஓடிடியில் பார்த்துட்டு 2 நாள்ல 4 நாள்ல படம் ஓடிடியில் வந்துடும், ஓடிடியில் பார்த்துக்குவாங்க. ரொம்ப ரேராக வந்து தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் தேட்டருக்கு போவாங்க. எலைட் பீப்புள்லேயே ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் தான் தேட்டருக்கு போவாங்க. அப்புறம் சினிமாவை காஸ்ட்லி ஆக்கி அதை வந்து யார் தலையில தூக்கி வைக்கிறாங்க அப்படின்னா சாமானியன் தலையில தான் வைக்கிறாங்க. சாமானியன்னா அது புதுசாக வரக்கூடிய அந்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரியான அடித்தட்டு மக்கள் இருக்கக்கூடியவங்க தான் அவங்க தியேட்டரை நோக்கி போறவங்க. அப்போ அவர்கள் தலையில வந்து இது மாதிரியான பிரமாண்ட படங்கள், பேன் இண்டியா படங்கள், 1000 கோடி கலெக்ஷன் யார் தலையில வந்து முதல்ல கை வைக்கிறதுனா இந்த ஆட்கள் மத்தியில தான் கை வைக்கிறாங்க. அதைத்தான் இந்த படம் இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக பண்ணுறோம். பேன் இண்டியா, தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தியில பண்றோம், ஆல் ஓவர் இந்தியா பண்றோம். 3 மணி நேரம் படம், 3 மணி நேரம் படம் எப்படி ஒரு தேட்டரில் உட்கார முடியும்? ஒரு 3 மணி நேரம்ங்கிறது தேட்டருக்கு நம்ம போறதுக்கு ஒரு அரை மணி நேரம் டிராவல் பண்ணணும், அப்புறம் அது போய் அங்கே நிற்கணும், ஒரு 4 மணி நேரம், ஒரு ஆஃப் டே ஏறக்குறைய ஒரு 5-6 மணி நேரம் ஒரு படம் பார்க்கறதுக்கு ஒரு மனிதன் செலவழிக்க முடியுமா இன்னைக்குள்ள வேகமான காலங்கள்? அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து மனிதனுடைய உழைப்பை சொல்றது, பணத்தை சொல்றது, எல்லாத்தையும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு கலைங்கிறது ஒரு ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்லக்கூடிய நேரம். இன்னைக்கு ஷார்ட்ஸ் ரீல்ஸ்ன்னு போயிட்டு இருக்காங்க.
ஆமா, ஒரு நிமிஷத்துக்கு மேல ஒருத்தன் மூஞ்சி பார்க்க தயாரா இல்லை, எனக்கு வேணாட்டாங்கிறான்.
உட்கார முடியாது. நீ சொல் வேணாம், நீங்க சொல்ல வந்த விஷயத்தை சீக்கிரம் சொல்லு, சொல்லிட்டு போ அப்படின்னு போயிட்டு இருக்காங்க.
இந்த டீட்டெயில்டா எலாபரேட்டாலாம் எங்களுக்கு தேவையில்லைன்ட்டான்.
இவருக்கு வரும் சண்டை, அவர் யாரு அது தேவையில்லை, அவர் யாரும் தேவையில்லை, சண்டை மட்டும் சொல்லு அப்படிங்கிற டீட்டெயிலாக போயிட்டு இருக்காங்க. செய்திகளே இன்னைக்கு அப்படித்தான் போயிட்டு இருக்கு. கட் நியூஸ் தான் இன்னைக்கு பெருசா போயிட்டு இருக்கு, ஷார்ட்ஸ் தான் பெருசா போயிட்டு இருக்கு, ரீல்ஸ் தான் பெருசா போயிட்டு இருக்கு. நீங்க 3 மணி நேரம் கதை சொல்றேன் நம்ம அந்த காலத்துல விடிய விடிய உட்காந்து வள்ளி திருமணம் கதை கேட்ட மாதிரி கேட்க முடியுமா உங்களுக்கு? அப்ப அது வந்து இது ஏன் பண்றாங்க அப்படின்னா
ஆனா சில படங்கள் அப்படி 3 மணி நேரம் வந்தும் ஹிட்டான படங்கள்லாம் இருக்கு.
ரொம்ப ரேர். நீங்க என்னதான் நீங்க 3 மணி நேரம் கதை
கேப்டன் பிரபாகரன் பெரிய படம் நினைக்கிறேன் நான்.
அந்த 13 ரீல், ஆக்சுவலா 12 ரீல், அதிகபட்சம் 15 ரீல் தான், அதுக்கு மேல போகாது.
அதுல விஜயகாந்தே அரை மணி நேரம் கழிச்சு தான் வருவார் படத்துக்கு.
அதுக்கு மேல அந்த காலத்துல படங்கள் போகாது. 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் அதிகபட்சம். 3 மணி நேரம் படங்கள்லாம் ரொம்ப ரேர். ஆனால் அவங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுவாங்க, படம் பார்க்கறதுக்கும் ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்கும். 4 ஷோ ஒரு தேட்டரில் ஓடும். இந்த 3 மணி நேரம் போட்டால் எப்படி 4 ஷோ போடுவாங்க? இப்போ அதில் வந்து என்ன இன்னொரு ப்ளஸ் 3 மணி நேரம் தேட்டரில் உட்காடுறவன் வாட்டர் பாட்டில் வாங்குவான், காஃபி வாங்குவான், பாப்கார்ன் வாங்குவான். இப்போ தேட்டருக்குள்ள அதில் ஒரு கொள்ளை. நீ தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா 100 ரூபா காஃபி நார்மல் தேட்டரில். கொஞ்சம் ஹைடெக் மல்டிப்ளெக்ஸுக்கு போனீங்கன்னா 200 ரூபா காஃபி, 250 ரூபா காஃபி, 100 ரூபா வாட்டர் பாட்டில், 250 ரூபா பாப்கார்ன். நான் ஒரு நாள் போய் கேட்டுட்டேன் 250 ரூபான்றாங்க பாப்கார்ன். நான் நினைச்சேன் ஒருவேளை நம்ம அந்த ஏர்போர்ட்ல அந்த மாதிரி விற்பாங்க.
ஒரு தியேட்டரை அவ ஒரு படம் பார்க்கறதை ஒரு காஸ்ட்லி ஆக்கி அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நடிகர்கள் வந்து பல கோடிகளை வாங்கிட்டு போய் சம்பாதிக்கக்கூடிய வேலையில செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாம் கடைசியில போய் விடிகிறது யாருன்னா சாமானிய ரசிகன் தலையில் தான் கை வைக்குது. அவன் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு தியேட்டர்ல பாலை ஊற்றிக்கிட்டு இருக்கான் கட்ட விட்டு. இன்னைக்கு ஹைதராபாத்ல ஒரு ALLUARJUN தியேட்டர் விசிட் வந்திருக்காரு போல, அதில் கூட்டத்தை தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தடியடி நடந்து ஒருவர் இறந்துருக்கிறார். அப்ப இந்த 500 ரூபாயும் கொடுத்துட்டு தடியடி வாங்குறான். அதான் போய் வருத்தமான விஷயம். ஆனா இது முறைப்படுத்தக்கூடிய எந்த அரசாங்க டிக்கெட்டை முறைப்படுத்தக்கூடிய வேலைகள் இல்லை. ஒரு பெரிய ஸ்டார் படம் வந்துச்சுன்னா நீங்க 500 ரூபாய்க்கு டிக்கெட் விற்பீங்களா? 1000 ரூபாய்க்கு விற்பீங்களா? தீபாவளி பொங்கலுக்கு ஆம்னி பஸ்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒன்றும் ஓடிட்டு இருக்கு. தீபாவளி பொங்கலுக்கு ஆம்னி பஸ் ஏறினீங்கன்னா இங்கே மதுரைக்கு போனீங்கன்னா 2000 3000 ஓப்பனாகவே அவங்களுடைய அந்த வெப்சைட்லேயே போடுறாங்க, ரெட் பஸ்லையோ போடுறாங்க. இன்னைக்கு அதே மாதிரி புக் my ஷோல 2000 ரூபான்னு போட்டு டிக்கெட் விற்கிறாங்களே. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி இல்லை, மற்ற மாநிலங்கள் நடக்குது. இதுக்கு தமிழ்நாட்டையும் இதை வந்து அவங்க கூட சேர்த்துக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய நம்ம என்ன செய்வான், தமிழில் இருக்கக்கூடிய டேரக்டர் PUSHPA 2 அப்போ 100 கோடி போட்டு 1000 கோடி சம்பாதிக்கலாம். நம்ம அதே மாதிரி காட்டுக்குள்ள ஒரு படம் எடுப்போம், பேன் இண்டியா மூவின்னு சொல்லுவோம், 2000 கோடிக்கு கலெக்ஷன் ஆகுது நம்மன்னு சொல்லுவோம் அப்படின்னு படம் எடுத்து கையை சுட்டிக்குவாங்க. இந்த வேலையை இங்கே செஞ்சால் மாட்டிக்கிடுவோம். ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ் அப்படி கிடையாது. இதை வந்து அவங்க தெலுங்கு ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அவங்க வந்து எப்பயுமே வந்து சினிமாவை பெரிய அளவில் கொண்டாடக்கூடிய ஆடியன்ஸ், அவங்க காசு செலவழிச்சு பார்க்கக்கூடிய நபர் தான். அப்போ அதை முறைப்படுத்த அங்கே சட்டமும் இல்லை. அப்படிங்கும்போது இங்கே பெரிய இந்த பான் இண்டியா மூவி, பிரம்மாண்ட படங்கள், இது எல்லாமே கொஞ்ச நாளாக ஓஞ்சிரும். ஏன்னா எவ்வளோ நாள் தான் நீங்கள் மக்களை வந்து ஏமாற்ற முடியும்? 3 மணி நேரம் படம், 500 ரூபா டிக்கெட்டு, 200 ரூபா பாப்கார்னு, இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நலிவடைஞ்சிட்டே வருது இந்த தொழில். தேட்டருக்கு போய் படம் பார்க்குற விஷயங்கள் இன்னும் அட்வான்டேஜாக மாறிடும். நீங்கள் 1000 ரூபாய்க்கு ஓடிடி ரீசார்ஜ் பண்ண படம் பார்த்து போயிடலாம் ஒரு மாதம் முழுக்க. ஒரு ஆள் படம் பார்க்கறதுக்கு நான் எதுக்கு 1000 ரூபாய் செலவழிக்கணும்? தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னா எல்லா டெக்னாலஜியும் வீட்டுக்கே வந்துருச்சு. இன்னைக்கு படம் டிஜிட்டலில் தான் எடுக்கிறீங்க, டிஜிட்டல் தான் ரிலீஸ் பண்ணுறீங்க. நான் வந்து ஸ்மார்ட் டிவி வச்சிருக்கேன், வீட்டில் ஹோம் தேட்டர் வச்சிருக்கேன், அந்த எஃபெக்டோட வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு போகிறேன். நான் எதுக்கு 1000 ரூபா கொடுக்கணும்? அப்போ தேட்டருக்கு வரக்கூடிய வேலையை நீங்கள் அழிக்கிறீங்க. அப்புறம் வந்து தேட்டரை சும்மா சார்ந்து வேலை செய்யக்கூடியவருடைய வாழ் உரிமையை பறிக்கிறீங்க. இது நம்ம வேற ஒரு கோணத்தில் பார்த்தா இந்த பிரம்மாண்ட படங்கள் ஒரு மிகப்பெரிய அழிவு தான். பிரம்மாண்ட படங்கள் பண்றதுனால அந்த ஒரு தயாரிப்பாளர் ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிடுறீங்க. ஒரு தயாரிப்பாளர் வந்து இந்த மாதிரி ஒரு 100 கோடியில் படம் பண்றாருன்னா நல்ல கதையை எடுத்து 10 படம் பண்ணலாமே, அவர் லாஸ் வந்தாலும் பெருசாக லாஸ் வராது. இது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு அழிவு பாதையை கொண்டு போகக்கூடிய வேலையை தான் இந்த மாதிரி பிரம்மாண்ட படங்கள், பான் இண்டியா படங்கள், 100 கோடி கலெக்ஷன், 1000 கோடி கலெக்ஷனுங்கிறது பாதிக்கப்படக்கூடிய சாமானியன், பாதிக்கப்படக்கூடிய சினிமாவை நம்பிக்கக்கூடிய கடநிலை ஊழியர்கள் தான்.
அவன் தான் பாதிக்கப்படுறான். இதனால இந்த ஹீரோக்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு லாபம் தான்,
தயாரிப்பாளரும் பாதிக்கப்படுவாங்க. படம் ஓடலன்னா தயாரிப்பாளர் தெருவுக்கு வந்துருவாரு.
தியேட்டருக்காரனுக்கு லாபம்,
தியேட்டர்ல பாப்கார்ன் இது விற்கிறதுனால பார்க்கிங் லாபம், மல்டிபிளெக்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு லாபம்.
அந்த காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்கவே நல்ல லாபம்.
பாதிக்கப்பட போறது அந்த இயக்குனருக்கும் நீங்க பெரிய அளவில் சம்பளம் கொடுக்குறாங்க பெரிய படங்கள். அப்படிங்கும்போது ஒரு படம் 2 படத்துல அவரும் ஓரளவுக்கு படம் ஒவ்வொரு நாள் வாங்கி காசை வாங்கிட்டு போய் செட்டில் ஆகிப்பார். ஒரு படத்துக்கு நீங்க அவருக்கு 10 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, படம் ஓடலாம் வச்சுக்கோங்க, 10 கோடி ரூபா வச்சு ஏதாவது பொழைச்சிக்கிடுவாரு. 100 கோடி போட்டு படம் எடுத்து ப்ரொடியூசர் என்ன பண்ணுவான்? தெருவில் தான் வந்து நிற்கணும்.
500 ரூபா கொடுத்து படம் பார்த்தவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு காசு போச்சு. அந்த நடிகர் என்ன பண்ணுவார்? 200 கோடி வாங்கிட்டு போயிடுவாரு. அப்ப இந்த பிரம்மாண்ட படங்கள், பெரிய படங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடியதாரம் தயாரிப்பாளரும் பணம் கொடுத்து வாங்குற டிக்கெட் வாங்கக்கூடிய சாமானிய ரசிகருக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. இது வந்து ஒரு தப்பான ஒரு கலாச்சாரத்தை நோக்கி இது தமிழ் இந்திய சினிமா போயிட்டு இருக்கு. பிரம்மாண்ட படங்கள், பேன் இண்டியா படங்கள், 1000 கோடி கலெக்ஷன், 2000 கோடி கலெக்ஷன்ங்கிறது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் போது. இதனால என்னன்னா சிறு சிறு படங்கள், நல்ல கதை அம்சம் உள்ள படங்கள் வரமாட்டேங்குது.
இது இன்னொரு கோணம் நீங்க சொன்னது. இதுல கவனிக்க வேண்டியது, எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல வந்து தேட்டர் ரேட்டு 2000 ரூபா 3000 ரூபா அந்த மாதிரி வச்சிருப்பான். இல்லாட்டி மாடியில 8 ரூபான்னு. ஆனா வெளியே 30 ரூபா 40 ரூபான்னு பிளாக்ல வைப்பான். அதாவது தேட்டருக்காரனோட ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு, தலைவா 100 டிக்கெட்டை முன்கூட்டியே எனக்கு தந்துருங்கன்ட்டு 6:30 மணி ஷோக்கு 5:45 ஹவுஸ்ஃபுல் போர்டை போட்டுட்டு இவன் எல்லா டிக்கெட்டையும் கூட வச்சு வித்துக்குவான், அவன்கிட்ட கமிஷன் வச்சுக்குவாங்க. இது தமிழ்நாடு முழுக்க அந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறவனுக்கும் தேட்டருக்காரனுக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப புக் my ஷோலயே இவன் அவளை விற்கிறானா, அப்ப இது ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம் எடுத்துக்கலாமா?
இது முறைப்படுத்தக்கூடிய சட்டங்கள் இல்லை. இப்ப நீங்க சொன்ன மாதிரி பிளாக் டிக்கெட்னா 20 ரூபா டிக்கெட் இல்லீகல் போலீஸ் பிடிக்கும்
ஆ ஆ ஆ அது வந்து ஆக்சுவலி இல்லீகல் சட்டத்துக்கு. இப்ப நீங்களோ நானோ போய் நம்ம ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு ஒரு 100 டிக்கெட்டை முன்கூட்டியே வாங்கிட்டு வித்துக்கிட்டு இருந்தேன்னா தேட்டர் வாசல்னா தேட்டருக்காரனே பிடிச்சு கொடுப்பான். ஏய் யாருப்பா நீ அப்படின்னு பிடிச்சு கொடுப்பான்.
இல்ல. அதுல என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பிளாக் டிக்கெட் விற்கிற ஆட்களுக்கும் தேட்டர்ல வேலை செய்யக்கூடிய ஒரு சில பேருக்கும் கான்டாக்ட் இருக்கும். ரிலீஸ் ஆகிறவன் என்ன பண்ணுவான்னா, மொத்தம் பல்கா டிக்கெட் வாங்கிடுவான். வாங்கிட்டு கையில பின்னாடி வச்சுக்கிடுவாங்க. 20 ரூபா 30 ரூபா, 20 ரூபா 30 ரூபா அப்படியே அப்படியே ரவுண்ட் பண்ணி சொல்லிக்கிட்டே போவான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேர் இருந்திருக்கும். 20 ரூபா 30 ரூபா, 10 ரூபா 20 ரூபா, 10 ரூபா டிக்கெட் 20 ரூபா, 20 ரூபா டிக்கெட் 30 ரூபா விற்பான். பார்த்தா ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டிருக்கும். உடனே வந்து அதை வந்து பிளாக்ல தெரியாம சைடில் கூட்டு போய் டிக்கெட்டை கொடுத்து விற்கிற வேலையா இருக்கும். அதுக்கு வந்து இந்த மொத்தமாக நீங்கள் சொன்ன மாதிரி தேட்டர் இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஒரு அண்டர் டீலிங் போட்டு இந்த வேலையை செய்வாங்க. இன்னைக்கு ஓப்பனாகவே வந்து ஆன்லைன் வந்த பிறகு ஆன்லைன்லேயே அந்த ரேட்டை போட்டு டிக்கெட் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது வந்து மேலும் மேலும் ஒரு ஒரு பாதிப்பை தானே உண்டு பண்ணும்.
இல்ல ஆன்லைன்லயே இப்படி டிக்கெட் விற்கிறதுனா அப்ப இந்த உபரி காசு யாருக்கு போகுதுன்னு கேக்குறேன் நான்.
நேரடியாக நிறுவனத்துக்கும் தயாரிப்பாளருக்கும் அந்த புக் my ஷோவுக்கு ஒரு அமௌண்ட் போகுது.
இப்ப ஆமா, இப்ப 160 ரூபா தான் டிக்கெட் விற்கணும்.
புக் my ஷோன்னு எந்த
170 தான், 160 170, சில சமயம் 192 விற்கிறான். முதல் நாள் 192 விற்கிறான். இப்ப கமலா தேட்டர்லாம் 120 130லாம் இருக்கு. தேவி தேட்டர் அந்த ரேஞ்சில் தான் விற்கிறான். மால் போனீங்கன்னா 190 ஓப்பனிங் டே. இதுதான் நம்ம பார்க்கறது. இப்ப வந்து 800 ரூபா 900 ரூபா விற்கிறான் ஆன்லைன்லயேங்கிறப்ப இது ரொம்ப ஓப்பனாவே டிக்கெட்டை வந்து ஒரு 20 மடங்கு கூட விற்கிற மாதிரி வருது.
இல்லை, நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா இந்த ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் வந்த பிறகு தான் டிக்கெட் விலை கூடி இருக்கும். முந்தைய நம்ம தேட்டரில் கவுண்டரில் போய் படம் நான் 6.50 கொடுத்து நான் தேவி தேட்டரில் படம் பார்த்தேன். 6 ரூபா 50 காசு. தேவி பாரடைஸுங்கிறது பெரிய தேட்டர், 70 mm theatre, screen இப்படி இருக்கும். அதில் வந்து 6.50, 6.50 தான் கடைசி இது. நீங்கள் படம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா 6.50 டிக்கெட் எடுத்துட்டு போய் எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். நாங்கள் 6.50 டிக்கெட் எடுத்துட்டு ஸ்பீடுன்னு ஒரு படம், ஸ்பீடு 1 2 3 அது ரொம்ப படம்.
ஆமா,
அதுல என்னன்னா ஆரம்ப டிக்கெட் முன்னாடி உட்காந்தீங்கன்னா நம்ம முன்னாடி போகும் கப்பல், இப்படி இருக்கும் ஸ்க்ரீனு, இப்படி போகும் சார், நம்ம சுத்தி போகும். அதனால என்ன பண்ணோம், ஆரம்ப டிக்கெட் எடுத்தா ஃப்ரீயா இருந்துச்சுன்னா எங்க வேணாலும் போய் உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி அப்படிலாம் இருந்துச்சு. கவுண்டர்ல போய் நீங்க டிக்கெட் எடுக்கிறப்ப அதிகபட்சமா 50 ரூபாய்க்கு மேலே தாண்டல டிக்கெட். என்னைக்கு இந்த ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் வந்துச்சோ அவனுக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படுது. 20 ரூபா 30 ரூபா அவன் எடுத்துக்கிறான். நீங்க அவன் ஒரு அமௌண்ட் எடுத்துக்கிறான், தேட்டர் ஓனர் ஒரு அமௌண்ட் எடுத்துக்கிறான். எல்லாம் எடுத்தது போதான் தயாரிப்பாளருக்கு போய் நிற்குது.
இல்ல 20-30 ரூபா அவன் எடுக்கிறான்னு தெரிஞ்சே கொடுக்கறது வேற. இது 800 ரூபா 900 ரூபா விற்கிறதுக்கு.
அதை முறைப்படுத்த ஒரு சட்டம் இல்லையே.
ஓ அப்படியா? அப்ப அவன் வச்சுதான் சட்டமா?
அப்படித்தானே இருக்கு இப்போ வரைக்கும். யாரும் முறைப்படுத்த ஒரு சட்டம் இல்லையே. இன்னைக்கு வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் என்ன பண்றாங்க, போய் நீங்க வந்து படத்தை ரிவ்யூ பண்ணக்கூடாது 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி சொல்றீங்களா?
ஆமா.
அப்ப நீங்க ஏன் பாப்கார்ன் 200 ரூபாய்க்கு விக்கிறாங்க கேளுங்க பார்ப்போம். பார்க்கிங் 50 ரூபா வாங்குறாங்க போய் கேளுங்க பார்ப்போம்.
படத்தை மட்டும் விமர்சனம் பண்ணாதீங்கன்னு சொல்றீங்க, ஆனா தேட்டர் கேம்பஸ் நடக்கிற அட்ராசிட்டி பத்தி பேசுறது
அட்ராசிட்டியை பத்தி பேசுங்க. 200 ரூபா பார்க்கிங், 200 ரூபா பாப்கார்னு, 50 ரூபா பார்க்கிங், வாட்டர் பாட்டில் 100 ரூபா, கொஞ்சம் சாப்பிட கம்மியாக தான் பாங்க போல. அப்படிங்கும் போது இதை வந்து இதை வரைமுறைப்படுத்த நீங்க ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? படத்தை அப்ப இவ்வளவு ரூபா செலவழிச்சுட்டு அந்த படம் பார்த்து வர விமர்சனம் பண்ணவே கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அப்ப நீங்க படம் பார்க்கறது காஸ்ட்லி ஆயிடுச்சு. ஒரு குடும்பம் படம் பார்க்கணும், லோன் போட்டு தான் போகணும் போல. 10,000 ரூபா லோன் போட்டு தான் படம் பார்க்கற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க இப்ப. அப்ப இது அதுக்கு காரணம் இந்த பிரம்மாண்ட படங்கள், பேன் இந்தியா படங்கள். அப்ப இது பாதிக்கப்படுறது யாருன்னா சினிமாவை நம்பி இருக்கக்கூடிய கடநிலை ஊழியர்கள், பணம் கொடுத்து பார்க்கக்கூடிய ரசிகர்கள், பணத்தை இழக்கிற தயாரிப்பாளர்.
அது பெரிய மக்கள் அப்படி ரசிகர்களுக்காக உயிரை விடுவேன்னு சொல்லக்கூடிய ஹீரோக்கள் யாருமே என் ரசிகர்களுடைய ரத்தம் போகுது, இவ்வளவு பணம் கொடுத்து வரான், அதுல போலீஸ் அடி வாங்குறான், ஒருத்தன் உயிர் போகுதுன்னு அவங்க எதுவுமே கவலைப்படுறதே கிடையாது. பெரிய நடிகர்கள்லாம்
அது அவங்க பார்க்கவே மாட்டாங்க. பெரிய நடிகர்கள் இங்க என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது.
ப்ரொமோஷன் மட்டும்தான், படத்துக்கான ப்ரொமோஷன்.
பல பேர் ப்ரொமோஷனுக்கு வர்றது. அப்படியே ப்ரொமோஷனுக்கு வந்தாலும் ஏதாவது கலப்பி விட்டு போயிடுறது. அந்த கதை இந்த கதை, குட்டி கதைகள் பெரிய கதையெல்லாம் சொல்லி கலப்பி விட்டு போயிட்டு அதை வந்து அவங்க வந்து ரசிகர்களை வந்து அவங்க ஆமா இப்ப அதை வச்சுதான் அரசியலுக்கே வந்துருக்கிற அவரு.
குட்டி கதை ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுல, எல்லாரும் மேடையில பேசுறது.
இல்ல இந்த ரசிகர்களை வந்து அவங்களை வந்து ஒரு மனிதனா கூட மதிக்க மாட்டாங்க நடிகர்கள்.
எனக்காக சாகிறது உன் கடமைடா அப்படிங்கிற மாதிரி.
ஓ கடமைடா அப்படின்ட்டு அதான் அவங்க அந்த மென்டாலிட்டி இருக்கக்கூடிய அப்படித்தான் இருக்கும். அவன் ஓடி வந்து விழுகிறது, அவன் முன்னாடி நசுக்கிறது, போட்டோ எடுக்கிறது, பாக்குறது, தொட்டுட்டேங்கிறது அப்படின்னா அப்படி நின்று போவோம், அப்படி போவோம், நீ வேணாலும் பண்ணிக்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் எல்லாரும் இருப்பாங்க.
அவரை தொட்டுட்டேன்.
அதுக்கு ஒரு விதிவிலக்கு சில பேர் நடிகர்கள் இருந்தாங்க, எல்லாரும் எப்படி சொல்ல முடியாது. எம்ஜிஆர் மாதிரியான ஆட்கள் வந்து ரசிகர்களை தான் மீது அபரிதமான ஒரு நட்பு வச்சிருக்கிறாங்க, அபரிதமான ஒரு அன்பு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவனுக்கு என்ன செய்யணும்? நம்மளால முடிஞ்சது நாலு நல்ல விஷயம் சொல்லுவோம். அதனால கடைசி வரைக்கும் தம் அடிக்காம, தண்ணி அடிக்காம, ஆபாசம் இரட்டை அர்த்த வசனம் பேசாம, பாடல்ல இருக்கும், அது இளைமுறை காயம்.
அது வேற மாதிரி இருக்கும், அது வேற லெவல்.
ஆமா, அப்படிங்கிறது குறைந்தபட்சம் தன் பின்னாடி ஒரு கூட்டம் வருது, அந்த நம்ம நேசிக்கிற கூட்டம், அதுக்கு நல்ல விஷயத்தையா சொல்லுவோம் இருந்தாங்க. இப்ப என்ன பண்றாங்க, எடுத்தோடனே பாட்டில் தூக்கி போட்டு தான் ஓப்பனிங்கே பண்றாங்க. அப்படிங்கும் போது அந்த ரசிகர்களுக்கு நீங்க தவறான வழியும் காட்டுறீங்க, அவன்கிட்ட இருந்து பாக்கெட்ல இருக்க பணத்தையும் பிடிங்கிறீங்க. இப்ப அரசியல் ரீதியாகவும் சில வேலைகளை செய்யணும்னு சில அரசியல் நடிகர்கள் வந்து இறங்கியிருக்காங்க. அப்ப இது எல்லாம் பாதிக்கப்படுறது தயாரிப்பாளரும் சாமானிய ரசிகர் தான்.
கண்டிப்பா அந்த திரைப்படம் என்ன பேசுதுங்கிற அரசியல் ஒரு புறம் இருந்தாலும், திரைப்படம் வெளியாவதிலேயே இவ்வளவு மோசமான அரசியல், அப்பட்டமான ஒரு விதிமீறல்கள், சட்டம் கிடையாது, ஒரு ஒழுங்கு கிடையாது. இந்த சினிமா நடிகர்கள் தங்களுடைய மாசை ஏத்திக்க, இந்த நடிகர்கள் நாளைக்கு அரசியலுக்கு வருவாங்க.
ஆமா,
இந்த மாசை பார்த்துட்டாங்கன்னா அடுத்த அரசியலுக்கு வருவாங்க.
அரசியல் அடுத்து நெக்ஸ்ட் அடுத்த ப்ராஜெக்ட் பாலிடிக்ஸ்.
இப்படி ரசிகர்கள் சாவதை கண்டுக்காத அடுத்த ப்ராஜெக்ட் பாலிடிக்ஸ்.
ஆமா,
தலைவா, இதை விட அதிகமான பெரிய பட்ஜெட் தலைவா,
இதுல இங்க 250 கோடி ரூபா சம்பாதிக்கிறோம். நம்ம அரசியல் போடணும்னா 2500 கோடி சம்பாதிக்கலாம். இதே நடிப்பை கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் ஹெவியா போடுங்க. அங்க போட்டீங்கன்னா 2500 கோடி சம்பாதிக்கலாம். நீங்க வந்து 250 கோடி விட்டுட்டு வந்து அதை சொல்லிக்கலாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். நான் 250 கோடியை வந்து விட்டுட்டு நான் உங்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு.
உனக்கு 250 கோடி எப்படி வந்துச்சு? இந்த மாதிரி ரசிகர்களுடைய உயிர் போய் கட் அவுட் வச்சு பால், அது எவ்வளவு பெரிய தப்பான விஷயங்கிறது யாரும் பேசுறது கிடையாது.
தெரியாது. 250 கோடி, அது அந்த 250 நான் எப்படி வாங்கினேன்? 50 கோடி ஒயிட்டாகவும் 200 கோடி பிளாக்காக வாங்கினேன். அந்த 250 கோடி எந்த நாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்? இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. இதெல்லாம் பேச ரூட் வேற பக்கம் போயிடும். அப்போ நடிகர்கள் வந்து ரசிகர்களே அப்படிதான் பார்ப்பாங்க. மக்கள் தான் நம்ம விழிப்புணர்வோடு இருந்துக்கணும்.
கண்டிப்பா அந்த புஷ்பா பட விமர்சனத்தை விட புஷ்பா படம் ரிலீஸ் ஆனதற்கு பின்னால் நடக்கின்ற அந்த அரசியலை ரசிகர்களே புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஆந்திரா ரசிகர்கள் அப்படி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் ரசிகர்கள் அப்படித்தானே இருக்கிறாங்க. ஆந்திராக்கார அளவுக்கு இல்லைனாலுமே இங்கேயும் விசிலடிச்சான் குஞ்சுகளா இருக்கிறாங்க. தயவு செய்து உங்க குடும்பத்தை பாருங்க, வாழ்க்கையை பாருங்க. நடிகர்கள் எப்படியெல்லாம் இருந்து அவங்களுக்காக பரிதாபப்படக்கூடிய நிலையில நீங்க இல்லை, உங்க வாழ்க்கை தான் பரிதாபமா இருக்கு. இந்த அஜித் படம் ரிலீஸ் அப்ப கூட ஒரு கூலி தொழிலாளி ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. இது துணிவா ஏதோ ஒரு படத்துல மன்றத்தை கலைச்சாரு.
அதுக்கு பிறகுதான் அவர் மன்றத்தை கலைச்சார்.
அந்த அம்மா அழுததை பார்க்கும்போது அவ்வளோ அது பாவம், புருஷன் இல்லை, 10 பாத்திரம் தெரியுது. இவன் ஒர்க் ஷாப்ல வேலை பார்க்குறான். இவன் ஓப்பனிங் டேல போய் எலக்ட்ரிக் ஷாக்ல அடிச்சு போய் ரோஹிணி தேட்டர்ல செத்து போயிட்டான். இன்னைக்கு ALLUARJUN படத்தை வந்து செத்து போயிரு. இவங்கெல்லாம் நல்லா கவனிச்சு பாருங்க, கஷ்டப்படுறவங்களா இருக்கும்.
ஆமா, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் தான்.
சாதாரண இவங்களை நம்பி அவங்க அம்மாவோ அக்காவோ 10 பாத்திரம் தைச்சிட்டு இருப்பாங்க. இதை கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்றதுன்னு தெரியல. கண்டிப்பாக அது ஒரு பேசப்பட வேண்டிய அரசியல். சினிமா எவ்வளவோ அரசியல் பேசலாம், உங்க சினிமாவை பற்றி எவ்வளோ அரசியல் இருக்கு, இதை நீங்கள் நடிகர்கள் பேசணும். இந்த ரசிகர்களையும் மக்களையும் நேசிப்பதாக இருந்தால் இது மாதிரி விஷயங்களை கலையை நீங்கள் முயற்சித்தால் தான் நீங்கள்லாம் அரசியல் பேசவோ வேற எதுவும் பேச பஞ்சு டைலாக் அடிக்கவோ உங்களுக்கு ஒரு தகுதி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ரொம்ப விலாவரியாக எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.